அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி. ரமலானுடைய கடைசி பத்து ஒற்றை இரவுகளில் லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறியிருக்காங்க. அதை பற்றி பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். காரணம், ஆயிரம் மாதங்கள் இபாதத்து செய்தால் நமக்கு என்ன பிரதிபலன் கிடைக்குமோ அதே நன்மையை தான் இறைவன் நமக்கு வைத்திருக்கின்றான். அதுவும் எல்லாருக்கும் தெரியும். இனி தெரியாதவர்கள் இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள். ஆயிரம் மாதங்கள் இபாதத்து செய்த அந்த பிரதிபலனை நமக்கு அல்லாஹு தாலா தருகிறான். மற்ற நாட்கள் போலையோ அல்லது மற்ற மாதங்களை போலையோ அல்ல. இந்த ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் எதிர்பார்க்கப்படும் இந்த நாட்களில் துனியாவுடைய தேவையும் நாளை ஆகிரத்துடைய தேவையும் குறைந்த நேரம் கொண்டு நிறைவேற்றி எடுக்கக்கூடிய நாம் ஏதாவது ஒரு இபாதத்து செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் ஆசைப்பட்டதை இறைவன் வழங்குவான். நமக்கு துனியாவை விடையும் அதிகமாக தேவை ஆகிரத்து தான். ஆனாலும் எந்த ஒரு அடியானும் இந்த துனியாவில் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ துனியாவிலும் சந்தோஷம் கிடைக்கும், நாளை ஆகிரத்திலும் உன்னதமான ஒரு இடத்தை அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவான். இந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு அடியான் ஒரு இபாதத்து செய்தால் எண்பத்தி மூன்று வருடம் இபாதத்து செய்த அந்த பிரதிபலன் அவனுக்கு கிடைக்கிறது. அதே போலவே நாம் பிரார்த்தனை செய்யும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் நாம் ஒரு தடவை இறைவனிடத்தில் கேட்கும் போது எண்பத்தி மூன்று வருடம் நாம் கேட்டதற்கு சமமாகிறது அந்த பிரார்த்தனை. லைலத்துல் கத்ரை எதிர்பார்க்கக்கூடிய வருகின்ற தினத்தில் நாம் ஓத வேண்டிய dhikr, குரான் ஓதுவது, தொழுகைகள், அதுபோல சூரா, இவற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போலவே நாம் ஓத வேண்டிய முக்கியமான ஒரு திக்ரை நான் சொல்கிறேன். நமது ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய dhikr. அந்த திக்ரை நீங்கள் நூறு தடவை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு என்ன ஆசை இருந்தாலும் சரி, துனியாவிலும் ஆகிரத்திலும் நிறைய ஆசை உண்டு. துனியாவிலும் நமக்கு சந்தோஷமாக வாழ வேண்டும், நாளை செல்ல இருக்கின்ற ஆகிரத்திலும் நமக்கு சந்தோஷமாக வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது இறைவனிடத்தில் அதிகமாக நெருங்க வேண்டும். இறைவனின் ஒரு உதவி இல்லாமல் நமக்கு எந்த காரியமுமே நடந்து கிடைக்காது. நிறைய பேர் வீடியோக்கு கீழே கமெண்ட் அனுப்புகிறாங்க, dhikr மட்டும் ஓதிக்கொண்டு வீட்டில் இருந்தால் பணம் செல்வம் வருமா என்று, தொழுகை மட்டும் தொழுது கொண்டு வீட்டில் இருந்தால் பணம் செல்வம் கிடைக்குமா என்று, சலவாத்தை மட்டும் ஓதிக்கொண்டிருந்தால் பணமும் செல்வமும் ரிஸ்கும் நமக்கு கிடைக்குமா என்று. எந்த ஒரு அடியானிடமும் நீங்கள் உழைக்க வேண்டாம், நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம் அப்படின்னு யாருமே சொல்லலை. முயற்சி செய்ய வேண்டும், கண்டிப்பாக உழைக்க வேண்டும். ஆனால் நாம் எதை செய்ய தயாரானாலும் இறைவனின் ஒரு உதவி வேண்டும். நாம் அதிகமாக முயற்சி செய்யாமலேயே இறைவனின் ஒரு உதவி நமக்கு இருந்தால், அதில் நமக்கு பரக்கத் இருந்தால் நமது வாழ்க்கையில் நாம் எவ்வளவோ வெற்றி அடைந்து விடலாம். அதில் நமக்கு எந்த சிரமமும் தெரியாது. சிலரை பார்த்தாலே தெரியும், அதிகமாக இரவும் பகலுமாக முயற்சி செய்து உழைத்து போராடி கொண்டிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு எதுவுமே கிடைக்காமலேயே இருக்கும், எதுவுமே அவர்களுக்கு இல்லை. அதிகமாக பணம் கையில் வந்தும் அது கடல்ல போட்டது போல் எதற்கும் போதாத ஒரு நிலை வந்தவர்களும் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக தரித்திரமும் முசீபத்தும் மட்டுமே அனுபவிக்கக்கூடியவர்களும் உண்டு. அதையும் நாம் பார்க்கிறோம். இது எல்லாமே அல்லாஹு தாலாவின் ஒரு உதவி அவர்களுக்கு கிடைக்காததினால்தான்.
இறைவனின் ஒரு உதவி இருந்தால் குறைந்த பணம் கிடைத்தாலும் அதில் பரக்கத் இருக்கும், மன சமாதானம் இருக்கும், நல்ல ஒரு சந்தோஷம் மனதிற்கு இருக்கும், எல்லாமே கிடைத்தது போல் இருக்கும். அதற்கு வேண்டி இறைவனிடத்தில் நாம் நெருங்குவோம். அதுபோல நாம் ஒரு தொழுகை தொழுது இந்த ஒரு திக்ரை ஓதி நூறு தடவை ஓதினால் துனியாவில் என்ன ஆசை நமக்கு இருந்தாலும், அதே போலவே ஆகிரத்தில் நமக்கு என்ன ஒரு ஆசை இருந்தாலும் நாம் ஆகிரத்தில் நாம் நுழைய வேண்டியது முதலில் நாம் நுழைய இருக்கக்கூடியது கபராகும். அங்கிருந்து சொர்க்கம் செல்லும் வரை நமக்கு எல்லாருக்குமே வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்கிற ஆசை மட்டுமே நமது மனதில். அப்ப துனியாவிலும் ஆகிரத்திலும் நமக்கு வெற்றி கிடைப்பதற்கு நாம் இருக்கக்கூடிய இந்த கடைசி நாட்களில் எல்லா காரியத்திலும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை நமக்கு இறைவன் வழங்கியிருக்கிறான். இது அதற்கான நேரமாகும். அதற்கு நமக்கு கிடைத்த ஒரு டைம் ஆகும். நாம் யாரும் இதை இழந்து விடக்கூடாது. நாம் நோன்பு வைத்து அதிக சோர்வுடன் தராவி தொழுகையெல்லாம் தொழுது நாம் வரும்போது நமக்கு அதிக சோர்வு உடலில் இருக்கும். அந்த சோர்வோடு நமது உடலில் அதிக தளர்வு இருக்கும். அந்த ஒரு தளர்வோடு நாம் இறைவனிடத்தில் நெருங்கும் போது, நாம் எந்த ஒரு காரியமும் அதிக கஷ்டப்பட்டு செய்யும் போது அதற்கு தனி பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். சிலர் சொல்வாங்க, தொழுகையுடைய முதல் நேரத்தில் நான் தொழுதேன், தொழுகையின் அழைப்பு வந்தவுடனே தொழ வேண்டும், அதுதான் சிறந்தது. வேலை எதுவுமே இல்லாமல் சும்மா இருந்து தொழக்கூடியவர்களை விடையும் அதிகமாக பிரதிபலன் இறைவன் யாருக்கு வைத்திருக்கிறான் என்றால், நேரமே இல்லாமல் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இரண்டு நிமிடத்தில் ஓடி வந்து தொழுதுவிட்டு போவாங்களே, அவர்களுக்கு தான் அல்லாஹு தாலா அதிகமான பிரதிபலனை வைத்திருக்கின்றான். அதனாலேயே லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து நாம் நோன்பு வைத்து அதிக சோர்வுடன் அதிக தளர்வுடன் நாம் இந்த தொழுகையை தொழுகின்றோம். அதுவும் லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து. அப்போ அதனுடைய நன்மையை, அதனுடைய சிறப்பையும் அதனுடைய நன்மையும் அல்லாஹு தாலா நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு நன்மையை பற்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. அது போலவே தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா தவறுகளையும் இறைவன் நமக்கு மன்னித்து விடுகிறான். நாம் நினைப்போம் நாம் என்ன தவறு செய்தோம் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் நாம் தவறு செய்து கொண்டே தான் இருக்கிறோம். நமது கண்களை கொண்டு நாம் தவறு செய்கிறோம், நமது நாவை கொண்டு நாம் தவறு செய்கிறோம். அப்படி எல்லா காரியத்திலும் நமக்கு தவறுகள் என்பது வந்து கொண்டே இருக்கும். அதனாலேயே தான் ஒவ்வொரு நேரத்திலும் அதிகமாக இஸ்திஃபாரை நீங்கள் தேடுங்கள் அப்படின்னு நமக்கு அதிகமாக கூறுகிறாங்க. அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் என்பதை நாம் இந்த நாட்களில் அதிகப்படுத்த வேண்டும். அப்போது நாளைய தினம் இந்த ஒரு தொழுகை தொழுதால் நமக்கு எண்பத்தி மூன்று வருடம் இபாதத்து செய்த கூலி கிடைக்கிறது. அதுபோலவே அதிகமான சிறப்பு நமக்கு உண்டு. இந்த ஒரு தொழுகை நீ எப்படி தொழ வேண்டும்? சாதாரணமாக சுன்னத்து தொழுகை தொழுவது போல் தொழுது கொள்ளுங்கள். முதல் ரகாத்தில் ஃபாத்திஹா சூரா பின் ஏழு தடவை குல் ஹோ அல்லாஹு அஹது அந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். குல் ஹோ அல்லாஹு அஹது என்பது ஓதுவதால் என்ன சிறப்பு என்பது எல்லாருக்குமே தெரியும். நமக்கு எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதையெல்லாம் நமக்கு போக்கி தரக்கூடிய சூறாவாகும். அப்போ குல் ஹோ அல்லாஹு அஹது என்பதை தாராளமாக அதிகப்படுத்த வேண்டும் நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில். முதல் ரக்காத்தில் ஃபாத்திஹா சூரா பின் ஏழு தடவை குல் ஹோ அல்லாஹு அஹத் என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது ரக்காத்திலும் அதே போலவே ஃபாத்திஹா சூரா ஓதிவிட்டு ஏழு தடவை குல் ஹோ அல்லாஹு அஹத் என்கிற சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். சாதாரணமாக எப்பொழுதும் தொழுவது போல் ச தொழுது சலாம் கொடுத்து கொள்ளுங்கள். அதன் பின் சலாம் கொடுத்துவிட்டு யாரிடத்திலும் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இந்த ஒரு திக்ரை நீங்கள் அதே அமர்விலிருந்து நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். சுப்ஹானுல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானுல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிவிட்டு என்ன ஒரு தேவை இருந்தாலும் சரி அதையெல்லாம் மனதில் வைத்து நாளைய தினம் நீங்கள் அதை ரப்பிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் எதுவாக இருந்தாலும் சிரமம் இல்லாமல் அந்த காரியம் உங்களுக்கு நடந்து கிடைக்கும். யாரிடமும் பேசாமல் சலாம் கொடுத்துவிட்டு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற திக்ரை நீங்கள் நூறு தடவை ஓதி ஆத்மார்த்தமாக ரப்பிடம் உங்களது தேவை நீங்கள் கேளுங்கள். அதுபோலவே ரமலான் மாதத்தில் மூன்றாவது பத்தில் நாம் ஓதுகின்ற அல்லாஹும்ம இன்னக அஃப்வன் துஹிபுல் அஃப்வா ஃபஅஃபு அன்னி இந்த ஒரு திக்ரை நீங்கள் நூறு தடவை அதே இடத்திலிருந்து ஓதுங்கள். அதன் பின் உங்களுடைய தேவையை நீங்கள் அல்லாஹு தாலாவிடம் கேளுங்கள். கண்டிப்பாக அதனுடைய பிரதிபலனை அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவான். அப்போ நாளைய தினம் நாம் ஒவ்வொருவரும் இரவில் இந்த ஒரு தொழுகையை நாம் தொழுது அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.